உங்கள் கணவன் அல்லது மனைவி கிட்ட இந்த அறிகுறிகள் இருந்தால் அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க. காதல் உறவுகளின் சிக்கலான நிலப்பரப்பில் நம்பிக்கையே அடித்தளமாக நிற்கிறது. ஆயினும் கூட துரோகத்தின் சந்தேகங்கள் இந்த அடித்தளத்தில் ஒரு நிலை ஏற்படுத்தக்கூடும். இது தனிநபர்கள் தங்கள் காதலர்கள் துரோக நடத்தையில் ஈடுபடுகிறாரா என்பதை தெளிவுபடுத்துவதற்கு தூண்டுகிறது. இத்தகைய கவலைகளை நிவர்த்தி செய்வதற்கு உணர்த்துகின்ற மற்றும் திறந்த தொடர்பு தேவைப்படும் போது சாத்தியமான அறிகுறிகளை அங்கீகரிப்பது இந்த நுட்பமான சூழ்நிலைகளுக்கு செல்ல உதவும். துரோகத்தின் சாத்தியமான குறிகாட்டுகளை புரிந்து கொள்வதற்கான வழிகள் பற்றி இந்த காணொளியில் காண்போம். நடத்தை மாற்றங்கள். உங்கள் கூட்டாளியின் நடத்தையில் ஏதேனும் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதற்கான ஆரம்ப அறிகுறிகளின் ஒன்றுதான் தகவல் தொடர்பு முறைகளில் மாற்றங்கள், திடீர் மனநிலை மாற்றங்கள் அல்லது விவரிக்க முடியாத தூரத்தை உள்ளடக்கியது. தகவல் தொடர்பு கணவன் அல்லது மனைவி மழுப்பலாகவோ அல்லது தற்காப்பாளராகவோ மாறினால் அது நெருக்கமான கவனத்திற்கு உத்தரவாதம் அளிக்கலாம். உணர்ச்சி விலகல். கூட்டாளர்களிடையே அதிகரித்து வரும் உணர்ச்சி இடைவெளி கவலைக்கு காரணமாக இருக்கலாம். உங்கள் கணவன் அல்லது மனைவி உணர்ச்சி ரீதியாக பிரிக்கப்பட்டவர்களாகவோ ஆர்வமற்றவர்களாகவோ அல்லது எதிர்காலத்தை பற்றி விவாதங்களை தவிர்ப்பவராகவோ தோன்றினால் அது அடிப்படை சிக்கல்களை குறிக்கலாம். உணர்ச்சி பற்றின்மை ஒரு வெற்றிடத்தை உருவாக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் உறவுகளை வெளியே உணர்ச்சி பூர்வமாக உறவை தேடுவதற்கு தனிநபர்களுக்கு வழிவகுக்கும். நெருக்கம் ஏற்ற இறக்கங்கள். நெருக்கத்தில் குறிப்பிடத்தக்க குறைவு அல்லது மாறாக ஆர்வத்தில் திடீர் எழுச்சி சாத்தியமான துரோகத்தை குறிக்கலாம். பாலியல் நடத்தையில் மாற்றங்கள் உறுதியான ஆதாரமாக தெரியவில்லை என்றாலும் அவை உறவுக்குள் உணர்ச்சிகரமான மாற்றங்களை குறிக்கலாம். திருமணத்திற்கு புறம்பான உறவில் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். ரகசிய மற்றும் பாதுகாப்பு. ஒரு கணவன் அல்லது மனைவி அதிக ரகசியமான அல்லது அவர்களின் செயல்பாடுகளை பற்றி பாதுகாக்கிறார், குறிப்பாக முன்பு பகிரங்கமாக பகிரப்பட்டவர்கள் கவலைகளை எழுப்பலாம். இது சாதனங்களில் கடவுச்சொல் பாதுகாப்பு, திட்டங்களை பகிர்வதில் தயக்கம் அல்லது விவரிக்கப்படாதவை போன்றவற்றை உள்ளடக்கியிருக்கலாம். தொடர்பு முறைகளில் மாற்றங்கள். தொடர்பு பழக்க வழக்கங்களில் ஏற்படும் மாற்றங்கள் வெளிப்படும். உங்கள் பங்குதாரர் தனது தொலைபேசியை மறைக்கத் தொடங்கினால், உங்கள் இருப்பிலிருந்து அடிக்கடி அழைப்புகளை எடுத்துக்கொண்டால் அல்லது அவர்களின் உரையாடல்களை பற்றி தற்காப்புடன் இருந்தால் அது துரோகத்தின் அறிகுறியாக இருக்கலாம். கூடுதலாக, திட்டங்கள் மற்றும் இருப்பிடம் ஆகியவற்றை வெளியிடாதது சந்தேகத்தை ஏற்படுத்தலாம்.